நீங்கள் இந்த வீடியோவை முழுவதுமாக பார்க்காமல் விட்டுச் செல்ல நினைத்தால் ஒரு நிமிடம் யோசித்துக் கொள்ளுங்கள். லட்சக்கணக்கானோர் செய்த அதே தவறை நீங்களும் செய்யப் போகிறீர்களா? முட்டாள்கள் அனுபவிக்கும் கஷ்டங்களை நீங்களும் அனுபவிக்க வேண்டுமா? இல்லை என்றால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இந்த உலகில் உங்களை கீழே தள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைப்பார்கள். உங்கள் முதலாளி, உங்கள் போலி நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், சில சமயங்களில் உங்கள் சொந்த குடும்பத்தினர் கூட. நீங்கள் பலவீனமாக இருந்தால் இவர்கள் உங்கள் மரியாதையை மண்ணில் புதைத்து விடுவார்கள். உங்களை ஒரு பயனற்ற மனிதனாக மாற்றி உங்களுக்கு எந்த மதிப்பும் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு வழி இருக்கிறது. இந்த 6 அபாயகரமான கொள்கைகளை பின்பற்றுங்கள். யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. இந்த ரகசியங்கள் வெற்றியாளர்களுக்கு தெரியும். ஆனால் முட்டாள்கள் அதை ஒருபோதும் புரிந்து கொள்வதில்லை. உங்கள் வாழ்க்கையில் எத்தனை முறை நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். எத்தனை முறை உங்கள் வார்த்தைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன? எத்தனை முறை நீங்கள் மக்கள் உங்களை மதிக்கவில்லை என்று உணர்ந்திருக்கிறீர்கள்? உங்கள் பதில் பல முறை என்றால் இந்த அவமானத்தை முடிவுக்கு கொண்டு வர இதுவே சரியான நேரம். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு கருத்தும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். நீங்கள் யாரும் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மக்கள் உங்களை மதிக்க வேண்டும் மற்றும் வாழ்க்கையில் நீங்கள் ஒருபோதும் அவமானத்தை சந்திக்கக்கூடாது என்று விரும்பினால் இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் வேற யாரும் உங்களுக்கு சொல்லாத விஷயங்கள் இங்கே கிடைக்கும். இப்போது தயாராகுங்கள். நான் சொல்லப்போகும் விஷயங்களை கேட்ட பிறகு உங்கள் பார்வை எப்போதும் போல் இருக்காது. வாழ்க்கையில் உங்களை ஒருபோதும் தோற்கடிக்க விடாத அந்த அபாயகரமான கொள்கைகளை நோக்கி செல்வோம். 1. பயப்படுவதை நிறுத்துங்கள். இல்லையெனில் மக்கள் உங்களை மிதித்து விடுவார்கள். யாரிடமாவது நீங்கள் பயந்தால் அவர்கள் உங்களை விட்டு விடுவார்கள் என்று நினைக்கிறீங்களா? இல்லை. இந்த உலகில் மக்கள் தங்களை பலவீனமாக காட்டிக்கொள்பவர்களை அதிகம் துன்புறுத்துகிறார்கள். காட்டில் முதலில் கொல்லப்படுவது எது என்று நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? பயந்து ஓடுவதுதான். சிங்கம் கூட ஒரு சக்தி வாய்ந்த விலங்கிடம் சண்டை போட விரும்புவதில்லை. ஆனால் பலவீனமான ஒன்றை கண்டவுடன் அது தாவி பிடித்துவிடும். இதே விதி மனிதர்களுக்கும் பொருந்தும். ஆச்சாரியா சாணக்கியர் கூறுகிறார், சிங்கம் தூங்கிக் கொண்டிருந்தாலும் அதன் மீது தாக்க முயற்சித்தால் அது விழித்து எதிரியை அழித்துவிடும். அதாவது ஒரு சிங்கம் வயதானாலும் கூட அதற்கு மரியாதை உண்டு. ஆனால் ஒரு காகம் காரணம் இல்லாமல் ஒருவர் மீது விழுந்தால் மக்கள் அதை அடித்து கொன்று விடுவார்கள். அதாவது நீங்கள் உங்களை பலவீனமாக காட்டிக்கொண்டால் யாராலும் உங்களை மிதித்துவிட முடியும். ஆனால் நீங்கள் பலசாலியாக காட்டிக்கொண்டால் மக்கள் உங்கள் அருகில் வர 100 முறை யோசிப்பார்கள். இப்போது பயத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்ற கேள்வி எழுகிறது. பயம் 2 விஷயங்களால் ஏற்படுகிறது. ஒன்று, உங்கள் மனதின் சந்தேகத்தால். உங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் எப்போதும் பயப்படுவீர்கள்.
2. மற்றவர்களால் உருவாக்கப்பட்ட போலி பிம்பத்தால் நீங்கள் எதையும் செய்ய முடியாது என்று இந்த உலகம் உங்களை உணர வைக்கும். இதனால நீங்கள் பயத்தில் இருப்பீர்கள். அதனால் அவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். நீங்கள் இந்த பயத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இல்லை என்றால் இந்த பயம் உங்கள் வாழ்க்கையை அழித்துவிடும். ஒரு மனிதன் பயப்படும் பொழுது அவன் தனது முடிவுகளையும் மற்றவர்களிடம் கேட்டுதான் எடுப்பான். அவன் பிறரின் வார்த்தைகளுக்கு தலையாட்ட ஆரம்பிப்பான். மெதுவாக அவனது அடையாளம் அழிந்துவிடும். பலவீனமானவர்கள் எப்போதும் யாரையாவது பின்தொடர்ந்து செல்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் தங்களை நம்புபவர்கள்தான் இந்த உலகில் முன்னேறுகிறார்கள். நான் என்ன செய்ய முடியும்? நான் சிறுவயதில் இருந்தே பயத்தில் வளர்க்கப்பட்டேன் என்று இப்போது சொல்லாதீர்கள். இந்த உலகில் அனைவரும் பயத்துடன் தான் பிறக்கிறார்கள். ஆனால் அதை வென்று முன்னேறுபவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். நீங்கள் உண்மையிலேயே சாதிக்க விரும்பினால் பயத்தை வெல்ல வேண்டும். பயத்தை வெல்ல ஒரே வழிதான் உள்ளது. உங்களை நீங்களே மனதளவில், உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக வலிமையாக்கிக் கொள்ள வேண்டும். ஆச்சாரியா சாணக்கியர் இன்னொரு இடத்தில் கூறுகிறார், தளர்ச்சி உன்னை ஆட்கொள்ள விடாதே, அது உனக்கு சிறப்பானது அல்ல. இச்சிறிய மனத்தளர்ச்சியை துறந்து எழுந்து போராடு. அதாவது ஒருபோதும் பரிதாபமானவராக இருக்காதே, ஒருபோதும் ஓடிவிடாதே. நீங்கள் பயந்து ஓடினால் உலகம் உங்களை பலவீனமாக நினைக்கும், மேலும் உங்களை பயன்படுத்திக் கொள்ளும். ஆனால் நீங்கள் உறுதியாக இருந்தால் மெதுவாக மக்கள் உங்கள் வலிமையை புரிந்து கொள்வார்கள். இப்போது உங்கள் முன் இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, வாழ்க்கை முழுவதும் பயந்து மற்றவர்கள் தயவில் வாழுங்கள். அல்லது இப்போதிலிருந்தே உங்கள் பயத்தை முடிவுக்கு கொண்டு வந்து வலிமை அடைத்து நீங்கள் யாருக்கும் சளைத்தவர் இல்லை என்று உலகுக்கு காட்டுங்கள். முடிவு உங்களுடையது. உங்கள் வாழ்க்கையை பயத்துடனா அல்லது மக்கள் உங்கள் பெயரை கேட்டாலே பயப்படும் அளவுக்கு வலிமையுடனா? இப்போது அமைதியாக இருக்காதீர்கள். அடுத்த கொள்கைக்கு செல்வோம். இரண்டாவது, உங்கள் பலவீனங்களை உலகத்திடம் சொல்லாதீர்கள். இல்லையெனில் மக்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். உங்கள் மிகப்பெரிய தவறு என்ன? உங்கள் உழைப்பு குறைவு, உங்களிடம் பணம் இல்லை, உங்கள் விதி கெட்டது என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் உண்மை இதைவிட அபாயகரமானது. உங்கள் மிகப்பெரிய தவறு என்னவென்றால் உங்கள் பலவீனங்களை நீங்களே மக்களிடம் சொல்லிவிடுகிறீர்கள். இந்த உலகம் ஒருபோதும் உங்கள் துன்பங்களுக்கு இரக்கம் காட்டாது. மாறாக அதே பலவீனங்களை பயன்படுத்தி உங்களை மேலும் கீழே தள்ள முயற்சிக்கும். ஆச்சாரியா சாணக்கியர் கூறுகிறார், தனது ரகசியத்தை மனைவியிடம் கூட சொல்லக்கூடாது. அதாவது ஒரு புத்திசாலி மனிதன் தனது ரகசியங்களை யாரிடமும் சொல்ல மாட்டான். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எல்லோரிடமும் உங்கள் மனவேதனையை கொட்டி விடுகிறீர்கள். என் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் இருக்கின்றன, என்னிடம் பணம் இல்லை, குடும்பத்தினர் ஆதரவு இல்லை, மக்கள் என்னை மதிக்கவில்லை. உங்கள் கதையை கேட்கும் நபர் உங்களுக்கு உதவுவாரா அல்லது உங்களை கேலி செய்வாரா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகில் 90% மக்கள் உங்கள் கதையை வேடிக்கை பார்க்கவே கேட்கிறார்கள். மீதமுள்ள 10% மக்கள் உங்கள் பலவீனங்களை பயன்படுத்திக் கொள்ளவே கேட்கிறார்கள்.
நீங்கள் உள்ளே பலவீனமாக இருக்கிறீர்கள் என்று யாரிடமாவது சொன்னால் மக்கள் உங்களை மேலும் உடைக்க முயற்சி செய்வார்கள். பெரிய மனிதர்கள் தங்கள் முடிவுகளை, கஷ்டங்களை அல்லது பலவீனங்களை பொதுவில் வெளியிடுவதை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. ஏனென்றால் உங்கள் பலவீனம் உலகத்திற்கு தெரிந்தால் அவர்கள் உங்களை தலை தூக்க விட மாட்டார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். இப்போதிருந்து ஒரு விதியை உருவாக்குங்கள். உள்ளே இருக்கிற வலியை உள்ளேயே வச்சுக் கொள்ளுங்கள். நீங்கள் உள்ளே உடைந்தாலும் நீங்கள் வலிமையானவர் என்று உலகுக்கு காட்டுங்கள். உண்மையிலேயே ஏதாவது மாற வேண்டும் என்றால் கஷ்டங்களை உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு உங்கள் வேலையின் மூலம் பதில் கொடுங்கள். அப்படியானால் நாம் யாரையும் நம்பக்கூடாது என்று நினைப்பீர்கள். நம்பிக்கை வைப்பது தவறு இல்லை, ஆனால் எல்லோரிடமும் அல்ல. இல்லையெனில் அதே மக்கள் உங்களை மூழ்கடித்து விடுவார்கள். ஆனால் முதலில் உங்களிடம் ஒரு கேள்வியை கேளுங்கள். உங்கள் மிகப்பெரிய பலவீனம் என்ன? அதை உலகத்திற்கு தெரியாது என்று நீங்கள் நம்புகிறீர்களா? 3. உங்கள் ரகசியங்களை உங்களிடமே வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் மக்கள் அவற்றை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். இந்த உலகில் மிகப்பெரிய முட்டாள் யார்? தனது பலவீனங்களை தானே சொல்பவன். தனது மனதின் ஒவ்வொரு விஷயத்தையும், ஒவ்வொரு திட்டத்தையும், ஒவ்வொரு போராட்டத்தையும் மற்றவர்களிடம் கொட்டிவிடுபவன். பின்னர் நேரம் வரும்போது அதே மக்கள் அவனுடைய வார்த்தைகளை அவனுக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். அவன் என்ன தவறு செய்தான் என்று அவனாகவே யோசித்துக் கொண்டிருப்பான். சாணக்கியர் கூறுகிறார், ஒருவரும் நிரந்தரமான நண்பனாக இல்லை, ஒருவரும் நிரந்தரமான பகைவனாக இல்லை. அவரவர் நடத்தைப்படி நண்பனும் பகைவனும் தோன்றுகின்றனர். அதாவது பிறப்பால் யாரும் நண்பர்களும் இல்லை, எதிரிகளும் இல்லை. ஒருவரின் நடத்தை தான் யார் நண்பராக இருப்பார்கள், யார் எதிரியாக இருப்பார்கள் என்பதை தீர்மானிக்கிறது. இப்போது யோசியுங்கள், உங்கள் ஆழ்ந்த ரகசியங்களை யாரிடமாவது சொன்னதுண்டா? பின்னர் அதே நபர் உங்களுக்கு எதிராக நிற்கும்போது உங்கள் வார்த்தைகளை ஆயுதமாக மாற்றிக்கொண்டதுண்டா? உங்கள் தகவலை பயன்படுத்தி யாராவது உங்களை காயப்படுத்தும் போது எவ்வளவு மோசமாக உணர்கிறீர்கள் இல்லையா? சாணக்கியர் வாழ்க்கையில் இதுதான் நடந்தது. அவர் ராஜா நந்தரின் அரண்மனைக்கு வந்தபோது தனது புத்திசாலித்தனத்தால் பல ரகசியங்களை அறிந்து கொண்டார். ஆனால் நந்தா, இந்த பிராமணர் மிகவும் புத்திசாலியாக இருக்கிறார் என்று நினைத்தார். சாணக்கியர் தனக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று உணர்ந்தபோது அவர் அவமானப்படுத்தப்பட்டு அரண்மனையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஆனால் சாணக்கியர் தனது திட்டங்களை யாரிடமும் சொல்லவில்லை. அதே உத்தியை பயன்படுத்தி நந்த வம்சத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார். இப்போது உங்களை பற்றி யோசியுங்கள். உங்கள் ஆழ்ந்த ரகசியங்களை யாருக்காவது சொன்னதுண்டா? உங்கள் திட்டங்கள், உங்கள் பலவீனம் அல்லது உங்கள் உண்மையான உத்திகளை நண்பர், உறவினர் அல்லது நெருங்கியவரிடம் சொன்னதுண்டா? பின்னர் அதே விஷயங்கள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டதா? ஆம் என்றால் இது உங்கள் மிகப்பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வரைதான் இந்த உலகம் உங்களுடன் இருக்கும். ஆனால் உங்கள் வார்த்தைகள், உங்கள் ரகசியங்கள், உங்கள் திட்டங்கள் மற்றவர்களின் கைகளுக்கு கிடைக்கும் நாளில் உங்கள் மதிப்பு குறையும். எனவே நீங்கள் வாழ்க்கையில் உயர செல்ல விரும்பினால் உங்கள் திட்டங்களை உங்களிடமே வைத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
உங்கள் திட்டங்கள், உங்கள் போராட்டங்கள், உங்கள் வலி, உங்கள் உண்மையான வலிமையை எல்லோரிடமும் கொட்டாதீர்கள். இல்லையெனில் மக்கள் உங்கள் சொந்த ஆயுதத்தால் உங்களை கொன்று விடுவார்கள். ஆனால் காத்திருங்கள். உங்கள் ரகசியங்களை மறைத்தால் மட்டும் நீங்கள் தப்பித்து விடுவீர்களா? இல்லை. இந்த உலகில் சிலர் மிகவும் புத்திசாலிகள். அவர்கள் எதையும் கேட்காமல் உங்கள் பலவீனத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். பின்னர் உங்களை சிக்கலில் மாற்றி விடுவார்கள். இப்போது கேள்வி என்னவென்றால், அவர்களிடமிருந்து நீங்கள் எப்படி தப்பிப்பீர்கள்? இந்த உண்மையான ரகசியம் அடுத்த புள்ளியில் உள்ளது. ஆனால் அதற்கு முன் ஒரு விஷயம் சொல்லுங்கள். உங்கள் சொந்த வார்த்தைகளை பயன்படுத்தி யாராவது உங்களை ஏமாற்றியதுண்டா? ஆம் என்றால் நீங்கள் இப்போது விழித்து விட்டீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க ஆம் என்று கருத்துரையிடுங்கள். நான்காவது, வெளிவேஷம் போடுவதை நிறுத்துங்கள். ஏனென்றால் உண்மையான வலிமை உள்ளிருந்துதான் வருகிறது. இப்போதெல்லாம் எல்லோரும் உலகத்திற்கு வெளிவேஷம் காட்டுவதிலேயே பிஸியாக இருக்கிறார்கள். விலை உயர்ந்த உடைகள், பெரிய கார்கள், பிராண்டட் கடிகாரங்கள், இன்ஸ்டாகிராமில் போலி வாழ்க்கை. ஆனால் இவை உண்மையில் வலிமையை தருகிறதா? இல்லை, இது வெறும் மாயை. ஒருவன் பெருமை பெறுவதற்கு அவனுடைய பணம், அழகு அல்லது உயர்ந்த குடும்ப பிறப்பு காரணமல்ல. Chanakya கூறுவது போல், நல்ல குணங்கள் கொண்டவரே உண்மையான மகான். அதாவது பணம், அழகு அல்லது உயர்ந்த குலத்தால் ஒரு மனிதன் சிறந்தவனாவதில்லை. ஒரு மனிதனின் உண்மையான அடையாளம் அவனது குணங்களால் தான் வருகிறது. உங்கள் கார், உடை அல்லது பணத்தின் காரணமாக மக்கள் உங்களை மதிப்பார்கள் என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் மிகப்பெரிய தவறான புரிதலில் வாழ்கிறீர்கள். உண்மையான மரியாதை அப்போதுதான் கிடைக்கும். நீங்கள் எந்த வெளிவேஷமும் இல்லாமல் உள்ளிருந்து மிகவும் வலிமையாக இருக்கும்போது மக்கள் உங்களை மதிப்பார்கள். பில் கேட்ஸை பாருங்கள். அவர் உலகின் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தபோது கூட ஒரு சாதாரண மனிதனைப் போல உடை அணிந்திருந்தார். அவர் எளிமையாக இருந்தார். ஏன்? ஏனென்றால் அவரது அடையாளம் அவரது உடை அல்லது கடிகாரத்தால் அல்ல, அவரது மூளை, அவரது சிந்தனை மற்றும் அவரது வேலைகளால் வந்தது. இப்போது உங்களை கேளுங்கள். இன்று உங்கள் விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டால் மக்கள் உங்களை அதே மரியாதையுடன் மதிப்பார்களா? பதில் இல்லை என்றால் நீங்கள் இன்னும் உங்கள் உண்மையான வலிமையை உருவாக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெளிவேஷம் போடுபவர்கள் எப்போதும் பலவீனமானவர்கள். ஏனென்றால் உண்மையான வலிமை என்பது வெளிக்காட்டாமல் மக்கள் உணரும் ஒன்று. அது உங்கள் வார்த்தைகளில், உங்கள் எண்ணங்களில், உங்கள் ஆளுமையில் இருக்கும். இப்போது கேள்வி என்னவென்றால், வெளிவேஷத்தால் மரியாதை கிடைக்கவில்லை என்றால் உங்களை உண்மையில் வலிமையாக்கும் பழக்கங்கள் என்ன? தயாராகுங்கள். ஏனென்றால் அடுத்த கொள்கை உங்கள் சிந்தனையை புரட்டி போடும். 5. எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்காதீர்கள். இல்லையெனில் நீங்களே வருத்தப்படுவீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீர்களா அல்லது மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முயற்சிக்கிறீர்களா என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு மனிதனும் மக்கள் தன்னை மகிழ்விக்க வேண்டும், தன்னை பாராட்ட வேண்டும், தன்னை விரும்ப வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் நீங்கள் எல்லோரையும் மகிழ்விக்க முடியுமா?
சாணக்கியர் கூறினார், வாழ்க்கையில் நல்ல பெயர், கெட்ட பெயர் யாவும் பிறர் கைகளில் இல்லை. அது நம்முடைய செயல்களில் தான் உள்ளது. அதாவது எல்லோரும் உங்களை பாராட்டவும் மாட்டார்கள், எல்லோரும் உங்களை நிந்திக்கவும் மாட்டார்கள். ஒவ்வொரு மனிதனும் அவனது செயல்களின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறான். எல்லோரையும் மகிழ்விப்பதன் மூலமும், எல்லோருக்கும் தலையாட்டுவதன் மூலமும், எல்லோருடைய பேச்சையும் கேட்பதன் மூலமும் நீங்கள் சிறந்தவராகி விடுவீர்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் வாழ்கிறீர்கள். இந்த உலகில் எல்லோரையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு மனிதன் கூட இல்லை. வரலாற்றை பாருங்கள். மகாபாரதத்தில் அர்ஜுன் கூட பகவான் ஸ்ரீ krishna ரின் வார்த்தைகளை கேட்டு எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்கவில்லை. அவர் எது சரியோ அதை செய்தார். அவரது சொந்த உறவினர்கள் மற்றும் குருமார்கள் அவருக்கு எதிராக இருந்த போதிலும் அவர் எல்லோரையும் திருப்திப்படுத்தத் தொடங்கினால் தர்மமும் சத்தியமும் வென்றிருக்காது. பிரச்சனை என்னவென்றால், நீங்கள் மற்றவர்களை மகிழ்விக்க முயற்சிப்பதில் உங்களையே மறந்துவிட்டீர்கள். மக்கள் உங்களை விரும்ப வேண்டும், உங்களை பாராட்ட வேண்டும், உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இதுவே உங்கள் நோக்கமாகிவிட்டது. ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் எவ்வளவு அதிகமாக மக்களை மகிழ்விக்க முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் பயன்படுத்தப்படுவீர்கள். யாருக்காவது நீங்கள் உதவிய போது அதற்கு பதிலாக ஏமாற்றத்தை பெற்றது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? எத்தனை முறை நீங்கள் மற்றவர்களின் மகிழ்ச்சிக்காக உங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்தீர்கள்? இப்போது உங்களை கேளுங்கள், நீங்கள் எதையாவது சாதித்தீர்களா அல்லது உங்களை நீங்களே இழந்து விட்டீர்களா? ஆறாவது, உங்கள் மரியாதையை உங்கள் கையில வைத்துக் கொள்ளுங்கள். அதை வேற யாரிடமும் நம்பி ஒப்படைக்காதீர்கள். இந்த உலகம் உங்களை மதிக்கும், உங்களுக்கு மரியாதை கொடுக்கும், உங்களுடன் நல்லாக நடந்து கொள்ளும் என்று நீங்க நினைச்சால் நீங்கள் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் வாழ்கிறீர்கள். இந்த உலகில் மரியாதையை சம்பாதிக்க வேண்டும். அதை வேற யாரிடமும் நம்பிவிட முடியாது. ஏனென்றால் மரியாதையும் அதற்கு தகுதியானவர்களுக்குத்தான் கிடைக்கும். தனது மரியாதையின் மதிப்பை அறியாதவர்களை மக்கள் மிதித்து விடுவார்கள். ஆச்சாரியா சாணக்கியர் கூறுகிறார், மற்றவர்கள் நமக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. நாமே நம்மை எப்படி நடத்துகிறோம் என்பதில் தான் நம் மரியாதை இருக்கிறது. சுயமரியாதை இல்லாதவன் எந்த இடத்திலும் நிலைத்து நிற்க மாட்டான். அதாவது புத்திசாலிகள் தங்கள் மரியாதையை அவர்களே காப்பாற்றிக் கொள்கிறார்கள். தங்கள் மரியாதை மற்றும் சுயமரியாதையை மற்றவர்களின் நம்பி விடுபவர்களுக்கு சமூகத்தில் எந்த மரியாதையும் இருக்காது. ஒருமுறை ஒரு நடுத்தர வர்க்க இளைஞன் வளர்ந்து அலுவலகத்தில் வேலை செய்யத் தொடங்கினான். அவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்டார், எல்லோருக்கும் உதவினான், எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தார். ஆனால் மெதுவாக மக்கள் அவரை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளத் தொடங்கினர். சிலர் அவருக்கு சரியான நேரத்தில் சம்பளம் கொடுக்கவில்லை. முதலாளி காரணமில்லாமல் அவரிடம் கூடுதல் வேலை வாங்கினார். குடும்பத்தினர் அவரது உழைப்பை சாதாரணமாக கருதினர். உறவினர்கள் இவன் இன்னும் ஒன்றும் ஆகவில்லை என்று அவனை ஏளனம் செய்தனர். ஏன்? ஏனென்றால் அவர் தனது மரியாதையை மற்றவர்களின் கைகளில் ஒப்படைத்திருந்தார்.
மக்கள்தானே எனக்கு மரியாதை கொடுப்பார்கள் என்று அவர் நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் அது நடக்கவில்லை. பின்னர் ஒரு நாள் அவர் முடிவு செய்தார், இப்போது நான் எனது மரியாதையை நானே உருவாக்குவேன். அவர் தன்னை மிகவும் வலிமையாக்கிக் கொண்டார். மக்கள் அவருக்கு கட்டாயமாக மரியாதை கொடுக்கத் தொடங்கினர். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் மரியாதைக்காக நீங்களே நிற்காதவரை உலகம் ஒருபோதும் உங்களுக்கு தானாக மரியாதை கொடுக்காது. எலான் மஸ்க் தனது புதிய கருத்துக்களுடன் வர்த்தக உலகிற்கு வந்தபோது மக்கள் அவரை பைத்தியம் என்றனர். ஆனால் அவர் யாரையும் பொருட்படுத்தவில்லை. தன்னை நிரூபித்தார். இன்று உலகம் அவரை மதிக்கிறது. விராட் கோலி கிரிக்கெட்டில் நுழைந்தபோது மக்கள் அவரது உடல் தகுதி மற்றும் ஆட்டத்தை சாதாரணமாக எடுத்துக்கொண்டனர். ஆனால் அவர் தனது கடின உழைப்பால் மரியாதை யாரையும் நம்பி வருவது இல்லை, தானே உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று உலகுக்கு காட்டினார். நீங்கள் உங்களை மதிக்கும் போதுதான் உலகம் உங்களை மதிக்கும். மற்றவர்களிடம் மரியாதையை யாசிப்பவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு அடிமைகளாகவே இருப்பார்கள். நீங்கள் உங்களை பலவீனமாக காட்டினால் மக்கள் உங்களை மிதித்து விடுவார்கள். சுயமரியாதைக்காக நிற்பவர்களுக்கு தான் மரியாதை உண்டு. இப்போது உங்களை கேளுங்கள், உங்கள் மரியாதையை மற்றவர்களின் நம்பிவிடும் முட்டாள்களில் நீங்களும் ஒருவரா, அல்லது உங்கள் மரியாதையை நீங்களே சம்பாதித்து அதை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் செல்பவர்களில் ஒருவரா? இப்போது உங்களிடம் 6 அபாயகரமான கொள்கைகள் உள்ளன. அவை உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றக்கூடும். ஆனால் கேள்வி என்னவென்றால், நீங்கள் இதை கேட்டுவிட்டு மறந்து விடுவீர்களா, அல்லது உங்கள் வாழ்க்கையில் இதை ஏற்றுக்கொள்வீர்களா? ஏனென்றால் இந்த உலகில் 2 வகையான மக்கள் உள்ளனர். ஒன்று, கன்று கொண்டு தங்கள் விதியை அவர்களே மாற்றுபவர்கள். மற்றொன்று, பார்த்து கொண்டே இருந்து தங்கள் முழு வாழ்க்கையிலும் வருத்தப்படுபவர்கள். நீங்கள் எதில் இருக்கிறீர்கள்? நீங்கள் யாரும் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மேலும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெயரை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினால் யோசித்து பாருங்கள். அடுத்த முறை யாராவது உங்களை அவமானப்படுத்தும் போது, யாராவது உங்களை ஏமாற்றும் போது, உங்கள் மரியாதை ஆபத்தில் இருக்கும் போது நீங்கள் இந்த வாய்ப்பை இழந்தீர்கள் என்று நினைப்பீர்கள். எனவே இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் வேற யாரும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்காத விஷயங்கள் இங்கே கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை கவனமாக இருங்கள். பலவீனமானவர்கள் எப்போதும் நசுக்கப்படுவார்கள். ஆனால் புத்திசாலிகள் மட்டுமே இந்த உலகில் ஆட்சி செய்வார்கள். சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.